ஜின் மாந்திரீகம் மூலியமாக முட்டை மற்றும் வேர் பூஜை முறை. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathi நமக. ஜின் மாந்திரீகம் மூலியமாக முட்டை மற்றும் வேர் பூஜை முறை. அப்படி பார்க்குறப்ப இந்த பூஜை முறை தோஷம் எதுக்காக செய்யறாங்க, இதற்கு நிவர்த்தி பார்ப்போம். முதல் விஷயம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட பிறந்தவர்கள் இருக்கான், இவெல்லாம் பாரு மகனை வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து பொண்ணு எடுத்துட்டா, மகளை பாரு ஒரு பெரிய இடத்துல கொண்டு போய் கொடுத்துட்டா அப்படின்னு காழ்ப்புணர்ச்சியில வந்து உங்க கூட இருந்தே இந்த வேலையை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கிறப்ப உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரையும் நீங்க வந்து குறிச்சி குறிப்பா எடை போட முடியாது. அப்படி பார்க்கிறப்ப முட்டையுடன் கோடசாலை தெற்கு பக்கம் போகக்கூடிய அந்த வேர், அந்த வேருடன் உங்களுடைய மகள் கல்யாணமோ அல்லது மகள் கல்யாணமோ அவர்கள் கட்டியிருந்த திருமணத்தை கட்டியிருந்த ஆடைகள், சேலையாக இருக்கலாம், சுடிதாராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்க மருமகன் உங்க மகன் அதோட வேரையும் இந்த கோடசாலைன்னு சொல்லக்கூடிய அந்த செடியின் வேரையும் காப்பு கட்டி எடுத்து முட்டையுடன் சேர்த்து சேலையோட நூலு, கோடசாலை வேர் இவை வடக்கு தெற்கு பகுதி போகக்கூடிய வேரை எடுத்து பூஜை செய்து ஜின் மாந்திரிகத்தை பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படும் பொழுது அந்த தேவதையாகப்பட்டது முதல்ல வந்து அவங்க கல்யாணமான தம்பதிகளுக்குள்ள வந்து கருத்து வேறுபாடை உருவாக்கும், டைவர்ஸ்ல கொண்டு போய் விடும், தோல் நோயை உருவாக்கும், தொடர்ந்து சிறுநீரக பிரச்சனையை உருவாக்கும், பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை உருவாக்கும், தீராத வயிற்றுவலி பிரச்சனையை உருவாக்கும், கால் இழுத்து பிடிக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா உங்க கூட இருக்க உங்க சொந்த பந்தத்தைய பிறத்தியார் யாரும் கிடையாது. இந்த மாந்திரிகம், அதாவது முட்டை மற்றும் கோடசாலைன்னு சொல்லக்கூடிய வேர், தெற்கு பகுதி போல வேர், இந்த துணி நூலா வைத்து போட்டோல வைத்து பூஜை செய்து இதை கொண்டு சென்று இடுகாட்டில் புதைத்து விடுவார்கள். அதிலிருந்து முப்பதே நாள்ல பாத்தீங்கன்னா டைவர்ஸ் நோட்டீஸ் நடந்துட்டு இருக்கும். இல்லாட்டி அந்த பொண்ணு கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க, இந்த பையன் அந்த பொண்ணை விரட்டி விட்டுருவாரு. இந்த மாதிரி நிறைய வழக்குகளும் பிரச்சனைகளும் இந்த பூஜை மூலியமாக கெட்டது நடந்து கொண்டிருக்கிறது நம்ம தமிழகத்திலே. இதில் பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி, அந்த ஆலயத்துக்கு வாங்க, உங்களுக்காக சிறப்பு பூஜை செய்து முறித்து அந்த பிரிந்த குடும்பத்தை மீண்டும் சேர்த்து வைக்கப்படும். அதே மாதிரி இங்க நடக்கக்கூடிய குருதி பூஜையில கலந்து கொள்ளுங்கள். இந்த குருதி பூஜையை கலந்து கொள்ளும் பொழுது உங்கள் பெயரை சேர்த்து அம்பாளிடம் நாங்கள் பூஜை செய்து அந்த பிரசாதத்தை உங்கள்கிட்ட கொடுப்போம். அனைத்து மதமும் இங்க வரலாம். கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள், நமது ஆலயத்திலே எந்த மதமும் கிடையாது. அனைத்து மதமும் உள்ள சகோதர சகோதரி நமது ஆலயத்துக்கு வரலாம். நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு நமது அம்பாள் உங்களுக்கு கொடுப்பா. உங்களுடைய பெத்த தாய் உங்களை கைவிட்டாலும் நமது bagavathi உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டா. நிச்சயமா உங்க குடும்பத்தில் உள்ள எப்பேற்பட்ட கெட்ட துரு சக்திகளாக இருந்தாலும் முறித்து அழித்து உங்கள் இழந்த வாழ்க்கை உங்களுக்கே அம்பாள் திருப்பி கொடுப்பா. அனைவரும் வாங்க, பூஜையில் கலந்து கொள்ளுங்க. அம்பாளிடம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அம்மே நாராயணா.